ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் உங்கள் தோழி கீதா, எரிமலை சிறகுகளில் இருந்து பேசுகின்றேன். இன்று நம் உடல் இயக்கத்திற்கு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கும் மலம் என்ற பொருளை பற்றி பேசுகின்றோம். ஐயே சி என்று நாம் முகம் சுளித்தாலும் இது மனிதன் உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமான ஒன்று என்பதில் சிறிதளவு மையமில்லை. மனிதன் நலமோடு வாழுகின்றான் என்றால் அதற்கு முக்கிய அடையாளம் மலம் சரியாக வெளியேற்றப்படுதல் என்பதுதான் உண்மை. ஒரு மனிதனின் சீரண மண்டலம் சீராக இயங்குகிறது என்றால் அவன் அன்றாடம் மூன்று அல்லது நான்கு முறை மலம் கழித்தல் என்பது ஒரு அத்தியாவசியமான வேலையாகி விடுகிறது. உணவே உண்ணாமல் ஓராண்டு காலம் கூட வாழ்ந்த செய்திகளை எல்லாம் நாம் சித்தர் இலக்கியங்களில் படிக்கின்றோம். நீரே அருந்தாமல் வாழ்ந்த பல ஆண்டு காலம் தவம் இருந்து வாழ்ந்த சித்தர் இலக்கியங்களை பற்றியும் நாம் படிக்கின்றோம். ஆனால் மலம் வெளியேறாமல் ஒரு மனிதனால் ஒரு மாத காலம் கூட நிம்மதியாக வாழ முடியாது. ஏன் மூன்று நாட்கள் ஆகிவிட்டால் அந்த மனிதனால் சரியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக வாழ முடியாது. இது இயற்கையின் ஒரு நீதி. ஒரு ஹார்ட்டில் பிரச்சனைனா சார் அந்த ஹார்ட்டோடு அந்த ப்ராப்ளம் முடிஞ்சுக்கும், அதோடு அதுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் பண்ணால் போதும். ஆனால் இந்த மலம் சிக்கல் அப்படிங்கிற ஒன்று வந்துச்சுன்னா நம்ம உடல் முழுவதும் வீங்கிடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக நமது அனைத்து உறுப்புகளையும் தாக்க முற்படும். மூச்சு வாங்கும், பிளட் சர்க்குலேட் சரியாக இருக்காது, கைகாலெலாம் வீங்கி போச்சுன்னா நரம்பு மண்டலங்கள் தானாக பாதிக்கப்படும். ஆக ஒரு ஹார்ட்டை விட ஒரு ம சீரண மண்டலத்தில் உள்ள ஒரு மலம் அந்த பகுதிக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்குன்னு யோசித்து பாருங்கள் சார். பொதுவாக மனிதர்கள் வந்து மனதை தூய்மையாக வைத்து கொண்டால், மனதில் எந்த சிக்கலும் இல்லை என்றால் மலச்சிக்கல் ஏற்படாது அப்படிம்பாங்க. ஆனால் நான் இன்று பல மனப்பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் அந்த விஷயத்தில் நான் பிரச்சனைகளை சந்திப்பது கிடையாது. சில பேர் சொல்கிறது மலச்சிக்கல் வந்தால் மனச்சிக்கல் வரும், மனச்சிக்கல் இருந்தால் மலச்சிக்கல் வரும்னு சொல்லிட்டு அது பொய்ன்னு நான் சொல்கிறேன் சார். வரும், சில பேருக்கு வரும். ஆனால் சூழ்நிலையின் காரணமாக சிலருக்கு ஓவர் டிப்ரெஷனில் ஒருத்தவங்க வாழும்போது கூட இயற்கையான ஒரு வாழ்க்கையை வாழறாங்க இல்லையா? அது போல தான் சார் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில் நாம் உண்ணுகின்ற உணவு சரியாக சீரணிக்கப்பட்டு மறுநாள் மலமாக வெளியேற்றப்படுகிறதா என்பதை ஆராய வேண்டும். எப்படிங்க இதெல்லாம் ஆராய முடியும்? இதெல்லாமா பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? கண்டிப்பாக கவனிக்கணும் சார். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி குடிக்கிறோம், எவ்வளவு சிறுநீர் வெளியேற்றப்படுகிறது அப்படிங்கிற அந்த அளவுகோலை நாம் அறிந்திருக்க வேண்டும். எவ்வளவு சாப்பிட்றோம், எவ்வளவு மோஷன் வெளியில் போகிறோங்கிறத நாம் அறிந்திருக்க வேண்டும். அப்போ தான் நாம் ஒரு ஆரோக்கியசாலியாக வாழ முடியும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள்.
மலம் எப்படி வெளியேறுவது, இன்று உண்ண உணவு என்று எப்படி கண்டறிவது? நீங்கள் இன்றைக்கி ஆட்டு ரத்தம் சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் நாளைக்கு அந்த மலத்தின் தன்மை வேறு நிறமாக இருக்கும். நீங்கள் இன்று பீட்ரூட் கிழங்கை பொரித்து தின்னுகிறீர்கள் என்றால் அதன் மலத்தின் நிறம் வேறவாக இருக்கும். இன்று நீங்கள் கீரை உணவாக எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் அந்த மலத்தின் நிறம் வேறவாக இருக்கும். இதை வைத்து உங்கள் மலம் எந்த, நீங்கள் இத்தனை மணி நேரத்தில் உண்ணால் எத்தனை மணி நேரம் சென்று உங்கள் மலம் வெளியேற்றப்படுகிறது என்பதை நீங்களே ஒரு அளவு வைத்து உங்கள் அடல் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கணக்கிட்டு கொள்ளலாம். மனிதன் உயிர் வாழ்வதற்கு இந்த மலம் என்பது அத்தியாவசியமான ஒன்றா இல்லையா என்பதை நீங்கள் இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஓகேங்களா? இந்த செய்தி வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றது இல்லை சார். உயிர் வாழ்வதற்கு அடிப்படை தேவைகளில் ஒன்று மலம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து சார். Thank you.